வணக்கம் அன்பு நண்பர்களே. தென் தமிழகத்துல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரைன்னு பல மாவட்டங்கள்ல மழை வெளுத்து வாங்கி வருது. இதுல தென் மாவட்டங்கள்ல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசிக்கெல்லாம் நாளைக்கும் கூட ரெட் அலார்ட் கொடுத்திருக்காங்க. இப்பெல்லாம் டிவியில ரெட் அலார்ட், ஆரஞ்சு அலார்ட் அப்படிங்கக்கூடிய அந்த தகவல்கள்லாம் மஞ்சள் அலார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அலார்ட்கள்லாம் ரொம்ப சாதாரணமாயி போச்சு. இந்த அலார்ட்கள்லாம் என்ன, இது எந்த நேரத்துல கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய தகவலோட தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். பொதுவா மழை, பேய் மழை அப்படின்னு நம்ம சொல்றோம். சில மழையை கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அதுல அண்மையில பெய்த மழையெல்லாம் வானத்தை கிழிச்சிட்டு கொட்டின மாதிரி சற்றேறக்குறைய காயல்பட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஊர்ல மட்டுமே 95 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. சென்னையில பெஞ்ச மழை அளவு எவ்வளவு தெரியுமா? வெறுமனே 30-35 சென்டிமீட்டருக்குள்ளதான். அதை விட 3 மடங்கு அதிகமான மழை ஒரே நாள்ல. அதாவது அந்த வானிலை ஆய்வு மையம் என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முழுவதும் மழை பெஞ்சா காயல்பட்டினத்துல என்ன மழை பெய்யுமோ அந்த மழை ஒரே நாள்ல பெஞ்சிட்டுதான் சொல்றாங்க. அரசு எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் வானிலை ஆய்வு மையம் ரெட் அலார்ட் கொடுத்திருந்தாங்க. அது என்ன ரெட் அலார்ட், மஞ்சள் அலார்ட், ஆரஞ்சு அலார்ட் எப்படி பிரிப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பொதுவா நம்ம வந்து ஒரு 100 மில்லிமீட்டரை ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சுனாலே ஒரு நல்ல மழை அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய பார்வை தான் இருந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல எப்ப அது வந்து ஒரு சென்டிமீட்டர் பெய்யுது, 2 சென்டிமீட்டர் பெய்யுதுன்னா 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சா கூட அதுக்கு எந்த எச்சரிக்கையும் கொடுக்க மாட்டாங்க. அது மழை, அவ்வளவுதான், ஒரு மழை பெய்யுது அப்படிங்கக்கூடிய அலாட்டை தான் கொடுப்பாங்க. அதே நேரத்துல வானிலை ஆய்வு மையம் எப்ப மஞ்சள் அலார்ட் கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பகுதியில 700 மில்லிமீட்டருக்கு மேல மழை பெய்யும் போது, அதாவது 7 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிச்சுன்னா உங்களுக்கு மஞ்சள் அலார்ட் கொடுப்பாங்க. 7 சென்டிமீட்டர்ல தொடங்கி 11 சென்டிமீட்டர் வரைக்கும் அதுக்கு மழை அளவு பெய்யணும். அடுத்ததா ஆரஞ்சு அலார்ட். ஆரஞ்சு அலார்ட் எப்ப கொடுப்பாங்கன்னா 12 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்னா அதுக்கு ஆரஞ்சு அலார்ட் கொடுப்பாங்க. ரெட் அலார்ட் அப்ப எப்பங்க கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. 20 சென்டிமீட்டருக்கு மேல, அதாவது 20.5ல இருந்து ஆரம்பிச்சிருச்சுனாலே அதுக்கு பேர் ரெட் அலார்ட் தான். அது வந்து காயல்பட்டினத்துல பாத்தீங்கன்னா 95 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. சென்னையில பெஞ்சதெல்லாம் ஒரு 30-35 சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருந்துச்சு. ஆனா காயல்பட்டினத்துல 95 சென்டிமீட்டர் பெஞ்சிருந்துச்சு. இது சரியாங்க? ஒரு 20 சென்டிமீட்டருக்கு மேல பெஞ்சா 21 ரெட் அலர்ட்னு சொல்லலாம், 22 ரெட் அலர்ட் சொல்லலாம். 95ங்கிறது அதிபயங்கர ரெட் அலர்ட் தானே. ஆனா வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 3 அளவீடுகள் தான் இருக்கு. அதாவது 7 to 11 ஒரு நிலை, 11 to 20 ஒரு நிலை, 20க்கு மேல போயிருச்சுன்னா அது 200 ஆனாலும் சரி, 150 ஆனாலும் சரி, 100 ஆனாலும் சரி, வானமே இடிச்சு கொட்டாலும் சரி, ரெட் அலர்ட் அப்படிங்கிறது மட்டும்தான் வச்சிருக்காங்க. இந்த போக்கு கொஞ்சம் மாத்திரம். இன்னொன்னு, அரசு கொடுக்குற அலர்ட் பத்திலாம் நமக்கு வந்து இதனாலதான் ரெட் அலர்ட் அப்படின்னா இவ்வளவு பெரிய மழை அப்படிங்கக்கூடிய விழிப்புணர்வு இயல்பாவே மக்கள்கிட்டையும் எழும்ப வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிகுறியை தான் நமக்கு சென்னை பெருமழையும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெருமழையும் உதாரணமாக காட்டுது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.